அன்புள்ளங்களுக்கு வணக்கம். அன்பர்களே, நாம் இன்றைக்கு பார்க்க போவது சரவண பவ அல்லது சரகண பவ. இது நாமமா அல்லது மந்திரமா? முருகனுடைய இது பீஜாட்சரம் தானா? இதை பற்றிய ஒரு விளக்கங்களை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நம்முடைய சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அரிய தகவல்கள் உங்களுக்காக கொடுக்கப்பட இருக்கிறது. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு சரவண பவ என்கின்ற ஒரு சொல்லை மந்திரமாக பல இடங்களிலும் நாம் பயன்படுத்தி வருகிறோம். சரவண பவ என்பதின் பொருள் என்ன? புத்தகத்தில் உள்ளபடி பார்க்கும்பொழுது சரம் என்று சொன்னால் நாணல் அல்லது தர்பை என்றும், வனம் என்று சொன்னால் காடு என்றும், பவ என்று சொன்னால் தோன்றியவன் என்றும் பொருளாக கொள்ளப்படுகிறது. அப்பொழுது நாணல் நிறைந்த வனத்திலே தோன்றியவன் அல்லது தர்பை புல் வனத்திலே தோன்றியவன் என்று அந்த சரவணபவ என்பதற்கான பொருளாக கொள்ளப்படுகிறது. ஆனால் நாம் அதை சரவணபவ என்கின்ற மந்திரமாக கொள்கிறோம். பொதுவாகவே மந்திரம் என்பது ஒளி அதிர்வுகளை உண்டாக்கக்கூடியது. அதற்கு அந்த சொல்லுக்கு பொருள் இருக்காது. ஒரு மந்திரம் என்பதனுடைய பொருளை பார்க்கும் பொழுது அதற்கு பொருள் இருக்காது. ஆனால் அது ஒளி அதிர்வுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கும். ஆனால் சரவணபவ என்கின்ற ஒரு சொல்லுக்கு பொருள் இருக்கிறது. தர்பை வனத்தில் தோன்றியவர் என்று பொருள் பொருள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த சரவணபவ என்கின்ற மந்திரத்தை சொல்வதினால் அல்லது சரவணபவ என்கின்ற மந்திரத்தை நாம் தொடர்ந்து ஜபிப்பதினால் முருகனுடைய பீஜாட்சரமாக அது கொள்ளப்படுமா என்றால் அது இல்லை. முருகனுடைய பீஜாட்சரம் என்பது நிறைய இடங்களிலே சக்தி தத்துவத்தை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. சஷ்டி கவசத்திலாகட்டும் அல்லது ஸ்கந்தகுரு கவசத்திலாகட்டும் அல்லது பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சண்முக கவசத்திலாகட்டும், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அருளிய வேல்மாறலாகட்டும், இவை அனைத்திலுமே சக்தி தத்துவத்தை அல்லது சக்தியினுடைய மந்திரத்தை இணைத்து இந்த சரவணபவ என்கின்ற வார்த்தையை சேர்த்திருப்பார்கள். அப்பொழுது சரவணபவ என்பது ஒரு நாமம் என்று கொள்ளலாம். நாம ஜபம் எது வேண்டுமானாலும் செய்யலாம். உதாரணத்திற்கு ராமா என்கின்ற ஒரு நாமம் இருக்கிறது, நமச்சிவாய என்று ஒரு நாமம் இருக்கிறது. இப்படி மந்திரங்கள் வேறு, நாம ஜபங்கள் வேறு என்கின்ற நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தெய்வத்தை நாம் மந்திரங்கள் மூலமாக வழிபடுவதற்கும் நாம ஜபங்களை சொல்லி வழிபடுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது.
ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், அவர் நாட்டு மக்களை சென்று நலன் கருதி சென்று பார்க்கிறார் என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு தேவையில்லை. அவர் நேராக வருகிறார், நம்மையெல்லாம் சந்திக்கிறார். அதே சமயம் நீங்கள் ஒரு காரியத்திற்காக முதலமைச்சரை அணுக வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று சில வழிமுறைகள் இருக்கிறது. அதற்கு நம்ம ஒரு மனு கொடுக்க வேண்டும். அந்த மனுவின் அடிப்படையிலே அந்தந்த அதிகாரிகளை பார்க்க வேண்டும். அந்த அதிகாரிகளை கடந்து சென்று தான் நீங்கள் முதலமைச்சரை பார்க்க வேண்டும். அதே போல ஒரு மந்திரம் என்பது சில பிரின்சிபிள்ஸை அடிப்படையாக கொண்டது. அதே நாமஜபம் என்பது எந்த பிரின்சிபலும் அதுக்கு தேவையில்லை. இனி எந்நேரம் என்றாலும் நாமஜபம் செய்து கொண்டே இருக்கலாம். நாமஜபம் செய்வதனாலே நமக்கு பலன் இல்லாமல் போகுமா என்றால் இல்லை. கண்டிப்பாக ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதோடு சொல்லக்கூடிய நாமஜபத்திற்கு வலிமை உண்டு. ஆகையினால் சரவணபவ என்கின்ற ஒரு சொல்லானது நாம ஜபமாக பயன்படுத்தப்படலாம். நாம் இங்கே சொல்ல வருவது சரவணபவ என்பது முருகனுடைய பீஜாட்சர மந்திரம் ஆகாது. முருகனுடைய பீஜாட்சர மந்திரம் தெளிவாக எங்கே கொடுக்கப்பட்டது அல்லது எங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது சஷ்டி கவசத்திலே இந்த மந்திரத்தை அழகாக மறைத்து வைத்து அதை நமக்கு தினமும் சொல்லும்படியான ஒரு சூழலை வைத்திருக்கிறார்கள். நாம் இது பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதை சென்று பாருங்கள். சஷ்டி கவசத்திலே சொல்லப்பட்ட மந்திரம் என்ன என்பதை பற்றி ஒரு வீடியோ இருக்கிறது, அதை பாருங்கள். ஆனால் அதில் இன்னும் ஒரு நுட்பமாக, ஒரு சூட்சமமாக ஒரு தத்துவத்தை வைத்திருக்கிறார்கள். அதாவது ஐம் க்ளீம் சௌம் என்கின்ற அந்த மூணு பீஜாட்சரத்தை மையமாக கொண்டு ஒன்பது பீஜாட்சரங்களை உருவாக்கி அந்த ஒன்பது பீஜாட்சரங்களுக்கும் ஆதார ஸ்ருதியாக, ஆதார மந்திரமாக ஔம் என்கின்ற ஒரு மந்திரத்தை, ஔம் என்பதை நாம் ஓம் என்று கொள்ளலாம். அதனால தான் முருகப்பெருமானை நாம் பிரணவ மந்திரத்துக்கு உரித்தானவனாக கொள்ளுகிறோம். அப்பொழுது ஔம் என்கின்ற சொல் ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிர் ஐயும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும். அப்போ ஔம் என்கின்ற சொல், அதாவது ஓம் என்கின்ற சொல் அல்லது ஔம் என்கின்ற சொல், இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே அலைவரிசையுடையது. ஆக ஔம் என்கின்ற ஒரு மூல பீஜாட்சரமானது முருகப்பெருமானுக்கு மிக உரித்தான ஒரு பீஜாட்சரமாக கொள்ளலாம். ஆனால் இதனுடன் சேர்த்து, இந்த பீஜாட்சர மந்திரங்களோடு சேர்த்து இந்த சரவண பவ என்கின்ற அவனுடைய நாமத்தை சேர்த்து கொள்ளும் பொழுது அங்கே முருகப்பெருமானுடைய பிரத்யக்ஷ காட்சி உருவாகிறது. ஆக முடிவாக பார்க்கும் பொழுது சரவண பவ என்கின்ற ஒரு நாமம்தான் நாம் அன்றாடம் இப்பொழுது மந்திரமாக ஜெபிக்கின்றோம். ஆகையினால் மந்திரம் என்பது வேறு, நாம ஜபம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மந்திரத்தினுடைய தன்மை ஐம் என்கின்ற ஒரு வார்த்தைக்கு எப்படி பொருள் எடுக்க முடியாது. ஆனால் ஐம் என்று நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உருவாகிறது, ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சி உருவாகிறது. க்ளீம் என்று என்று சொல்லும் பொழுது ஐம் என்று சொல்வதைப் போல இரண்டு மடங்கு ஃப்ரீக்குவன்சி உருவாகிறது. அதே போல சௌம் என்று சொல்லும் பொழுது க்ளீமை போல மூன்று மடங்கு ஃப்ரீக்குவன்சி உருவாகிறது. இதையெல்லாம் நாம் வந்து பல வருடங்களாக ஆராய்ச்சி செய்து இந்த சொல்லினுடைய பொருள் என்ன, இது என்ன தருகிறது என்று பார்க்கும் பொழுது நம்முடைய உடம்பிலே இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒளி அதிர்வுகளை உருவாக்கி அந்தந்த இயக்கங்களை சக்கரங்கள் மூலமாக, நம்முடைய உடம்பிற்கு ஆறு சக்கரங்கள் பிரதானமாக இருக்கின்றன. அந்த ஆறு சக்கரங்களை இயக்குவதற்கு தன்மையாக இந்த மந்திரங்கள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றன. நாம் ஏற்கனவே சொன்னபடி சரம் என்று சொன்னால் தர்பை என்று சொன்னோம். அதே போல சரம் என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்கிறது, அதாவது கட்டப்பட்டது. சரம் என்று சொன்னால் கட்டப்பட்டது, அதாவது கோர்க்கிறோம், பூச்சரம் என்று சொல்கிறோமே, அப்படி கட்டப்பட்டது என்று சொல்கிறோம். அதே போல வனம் என்று சொன்னால் அந்த சரங்களால் தொடுக்கப்பட்ட ஒரு காடாக கொள்ளப்படுகிறோம். அதே சமயம் பவ என்று சொன்னால் தோன்றியவன். இவையெல்லாம் நம்முடைய உடம்பிலே ஒரு பகுதியிலே இந்த சரவணபவ என்பதற்கான பொருளானது மறைந்திருக்கிறது. சரவணன் பொய்கையிலே தோன்றியவன். அப்பொழுது அதனுடைய பொருள் என்னவாக கொள்ளப்படும் என்று சொன்னால், நம்முடைய ஆறு ஆதாரங்கள், ஏற்கனவே நம்முடைய முருகப்பெருமானுடைய கதையை கேட்டிருப்போம், ஆறு தாமரையில் உருவான என்று கேட்டிருப்போம். அப்போது நம்முடைய மூலாதாரம் முதல் கொண்டு நம்முடைய சகசிராரம் வரையிலே ஆறு சக்கரங்களை நாம் வந்து கடந்து செல்கின்ற ஒரு தன்மையை எப்பொழுது பெறுகிறோமோ அப்பொழுது முருகப்பெருமான் ஞான வடிவாக தோன்றுகிறார். நம்முடைய மூளையை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மூளையை கொஞ்சம் நன்றாக அதனுடைய ஸ்ட்ரக்சரை நாம் பார்க்கும் பொழுது அந்த ஸ்ட்ரக்சரில் மூளையிலே பல நரம்புகள் சரமாக தொடுக்கப்பட்டிருக்கும். நிறைய நரம்புகள் அப்படி சுற்றிலும் சரமாக கொடு தொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மூளை கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் நீரால் ஆனது. அப்படி நீராலான அந்த மூளையை சுற்றியுள்ள நரம்புகள், அதன் மத்தியிலே இந்த முருகப்பெருமான் எப்படி தோன்றுகிறார் என்று பார்க்கும் பொழுது நாம் இந்த மூலாதார முழுப்பொருளாகிய கணபதியை வணங்கித்தான் முருகனுடைய அருளை பெற வேண்டும். கணபதி அல்லாது முருகப்பெருமான் கிடையாது. ஆக மூலாதார முழுப்பொருளாகிய அந்த கணபதி நம்முடைய மூலாதாரத்திலே குதத்திற்கும் குய்யத்திற்கும், அதாவது ஆசன வாய்க்கும் சிறுநீர் வாய்க்கும் இடையே நடுவிலே அந்த மூலாதாரமானது, மூலாதார சக்கரமானது பொதிந்திருக்கிறது. அந்த சக்கரத்திலே நாம் வந்து விநாயகப் பெருமானை வணங்குகிறோம். அதனால தான் எந்த கோயிலுக்கு போனாலும் முதலில் நாம் வணங்க வேண்டியது விநாயகராக கொள்ளுகிறோம். நம்முடைய இடுப்புக்கு கீழே நம்முடைய தன்மையை ஒரு பொதுவாக பார்க்கும்பொழுது அது விநாயகப் பெருமானுடைய வடிவம் போல தான் தெரியும். ஆக இந்த மூலாதார சக்கரத்திலிருந்து தூண்டப்படுகின்ற ஒரு உணர்வு அங்கே என்ன இருக்கிறதுன்னு சொன்னால், சக்தியானவள் குண்டலினி பாம்பு போல சுருண்டு கிடக்கிறாள். குண்டலினி பாம்பு என்பது தன் வாயை தானே கவ்விக்கொண்டு குண்டலம் என்று சொன்னால் வட்டமாக என்று பொருள். அப்படி இந்த வட்டமாக சுருண்டு கிடக்கின்ற அந்த மூலாதார சக்தி, அங்கே மறைந்து கிடக்கின்ற அந்த சக்தியினுடைய தத்துவத்தை நாம் வந்து தொடர்ந்து அதன் மேல் கவனத்தை செலுத்தி அதை தட்டி எழுப்பும் பொழுது அவள் இந்த ஆறு சக்கரங்களை கடந்து வருகிறார். அப்படி ஆறு சக்கரங்களை கடந்து சக்தியானவள் இந்த ஆறு சக்கரங்களில் உள்ள சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு வருகிறாள். அதனால தான் வந்து ஆறு கமலத்தில் பிறந்த குழந்தைகளை ஒன்று சேர்த்தாள் அம்பாள். அப்படி ஒன்று சேர்க்கும் பொழுது முருகப்பெருமான் தோன்றியதாக நமக்கு வரலாறு படிக்கிறோம். அப்படி இந்த உடம்பிற்கு ஜீவாதார சக்தியாகிய அந்த சக்தியை நாம் இந்த குண்டலினி வழியாக மேலே ஏற்றி ஆறு சக்கரங்களை கடந்து வரும்போது நம்முடைய மூளையிலே இந்த சக்தியானது ஞானமாக பரிணமிக்கிறது. அந்த ஞான வடிவைத்தான் நாம் முருகனாக கொள்ளுகிறோம். அப்போ இந்த மூலாதார சக்கரத்தில் ஆரம்பித்து சகசிராரம் வரையிலான சக்கரங்களை தூண்டுவதற்குரிய ஒரு ஒளி அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம்தான் இந்த ஐம் க்ளீம் சௌம் என்பது. இந்த மந்திரங்களுடன் நீங்கள் மற்ற நாமங்களை சேர்க்கும் பொழுது, அம்பாளாக இருந்தால் அம்பாள் நாமம், முருகனாக இருந்தால் முருகனுடைய நாமம், இதனுடைய துணை மந்திரங்களாக இதிலிருந்து பெறப்பட்ட மந்திரங்களாக நிறைய மந்திரங்கள் இருக்கின்றன. இந்த மந்திரங்களை எல்லாம் சேர்க்கும் பொழுது அந்தந்த சக்கரங்களிலே அது அதிர்வலைகளை ஏற்படுத்தி அந்த சக்கரங்களோட ஒன்றாக சேர்ந்து கிட்டத்தட்ட நம்முடைய இந்த சக்கரங்களிலே மொத்தம் ஐம்பத்தி ஓரு எழுத்துக்கள் இருக்கின்றன. மூலாதாரத்திலே ஆரம்பித்து நம்முடைய சகசிராரம் இருந்து இங்கே நெற்றிப்புட்டிலே வருகின்ற பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு அட்சரம் இருக்கின்றன. இந்த ஐம்பத்தோரு அட்சரத்தையும் நாம் கடந்து வந்து நாம் ஞானத்தை பரிணமிப்பதால் தான் அந்த முருகப்பெருமானுக்கு இந்த மந்திரங்களை ஆதாரமாக கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக முருகப்பெருமானுடைய பீஜாட்சரம் என்பது சரவணபவ என்பது கிடையாது. சரவணபவ என்பது முருகனுடைய நாமம். முருகனுடைய நாமத்தை நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் ஜெபிக்கலாம், எந்த வரைமுறையிலும் கிடையாது. உங்கள் உள்ளன்பும் பக்தியும் இருந்தால் அந்த சரவணபவ என்கின்ற அந்த நாம ஜபத்திலே முருகனுடைய அருளை இயல்பாகவே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயம் முருகப்பெருமானை மந்திரங்கள் மூலமாக வழிபட்டு குறிப்பிட்ட காரியங்களுக்காக, குறிப்பிட்ட விஷயங்களுக்காக அல்லது ஞானத்திற்காக நாம் அதை அணுகும் பொழுது இந்த பிரின்சிபல் என்று சொல்லக்கூடிய இந்த பீஜாட்சரங்கள் ஐம் க்ளீம் சோம் என்கின்ற பீஜாட்சரத்தை குருமுகமாக அறிய வேண்டும். அந்த ஐம் க்ளீம் சோம் என்பது எப்படி நாம் வந்து உச்சரிக்க வேண்டும், எந்த மாத்திரை அளவிலே அது உச்சரிக்க வேண்டும், எந்த காலத்திலே உச்சரிக்க வேண்டும், எதிலே ஆரோகண வரிசை என்ன, அவரோகண வரிசை என்ன, எங்கே ஆரோகணமான கொள்ளப்படுகிறது, இப்படி நிறைய சூட்சமங்கள் இந்த முருகனுடைய பீஜாட்சரத்திலே மறைந்து கிடக்கிறது.